அடிக்கடி ஃபோனில் ஆபாச படம் பார்க்குறீங்களா? அப்போது உங்களுக்கு தான் முக்கியமான வீடியோ இது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஆபாச படம் பார்க்குறவங்க பதிவிறக்கம் செய்கிறவங்களுக்கு எல்லாம் கூடிய விரைவில் ஜெயில் தண்டனை கொடுக்க போகிறாங்கன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சுன்னு இப்போ விரிவாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக கூறி தமிழ்நாடு அரசு மீது எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றன. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, பாலியல் குற்றங்களை தடுக்கும் நோக்கில் ஆபாச படங்கள் அல்லது அது குறித்தான வீடியோக்களை பதிவிறக்கம் செய்த பதிமூணாயிரம் பேரை இதுவரை எச்சரித்து அனுப்பியிருக்காங்க. இது குறித்து கூறிய சைபர் கிரைம் குற்றப்பிரிவு போலீஸ் அதிகாரிகள், பாலியல் வன்கொடுமை, பெண்கள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்ட நாற்பத்தி மூணாயிரம் பேரை பார்த்தீங்கன்னா போலீஸார் வந்து கண்காணிப்பில் இப்போ வச்சிட்டு இருக்காங்க. அந்த நாற்பத்தி மூணாயிரம் பேரில் நீங்களும் ஒருத்தராக இருக்கலாம். ஸோ கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஆபாச படம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதை இப்போட நிப்பாட்டிக்கோங்க. அதை பதிவிறக்கம் செய்கிறது சட்டப்படி தப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம். ஆபாச படங்கள் மற்றும் வீடியோக்களை பதிவிறக்கம் செய்த பதிமூணாயிரம் பேருக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியிருக்காங்க. மேலும் வியாபார நோக்கத்தில் ஆபாச படம் மற்றும் வீடியோக்களை பதிவிறக்கம் செய்வது தெரிய வந்தால் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும் வகையில் கைது செய்யப்படுவார் எனவும் போலீசார்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ வேணாலும் நீங்களும் கைது செய்யப்படலாம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்காவே பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றங்கள்ன்றது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. பள்ளி குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, வெளியில் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சிலர் வெளியில் சொல்கிறாங்க, சிலர் சொல்லாமல் வச்சுக்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில பல சூழ்நிலைகள் இருக்கும். வெளியில் சொன்னால் நமக்கு அசிங்கம், பேரு கெட்டுரும் அப்படிங்கிறதுக்காக வெளியிலையும் யாரும் சொல்கிறதில்ல. தெரிவிங்க மட்டும்தான் இப்போ இந்த அளவுக்கு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்குது. தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்க. எல்லாருமே சேஃபாக இருக்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோன்றது உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனாக அப்டேட் ஆகும். மீண்டும் இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.